இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் சொல்கிற ஒரு சில குணாதிசயங்கள் நீங்கள் பார்த்த மகர ராசி அன்பர்களோட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா கடல் வீடு, கடலில் எப்படி அடுத்தடுத்த அலைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதோ அது மாதிரி தான் புது புது விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி என்பர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தோய்ந்து போக மாட்டாங்க. அடுத்து என்ன செஞ்சால் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. எதிரிக்கு கூட ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். எதிரிக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது மற்ற எல்லாத்துக்குமே அது பொருந்தாது. ஏன்னா இவங்க வந்து கொடுப்பாங்க, எதிரியாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அவங்களுக்கும் வேணும் அல்லது கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா உதவி செய்யக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் மூணு மற்றும் நான்காம் இடத்துல இருக்கிறார். வேலை காரணமாக கொஞ்சம் அலைச்சல் இந்த டைமு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பொருளாதார நிலையில் கொஞ்சம் மந்த நிலை இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும். கடனெல்லாம் கட்டி கட்டிட்டு ஓரளவுக்கு நிம்மதியான பெருமூச்சு வா விடக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சந்திர பகவான் வியாபாரத்துக்கு உறுதுணையாக இருப்பார். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வருகின்ற வாரம் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவங்க கிட்ட மறுத்து மறுத்து பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ம மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிற மாதிரி மனைவியோட பேச்சு கொஞ்சம் கேட்டு நடக்கிறது நல்லது. சகோதரிக்கு ஏதாவது சீர் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமையும். பிள்ளைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. புதன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். தேவையில்லாத மனக்குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா ரொம்ப பொறுமைசாலி ராசிக்காரங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரமாக முடிவு எடுப்பீங்க, அவசரமாக பேச ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க.
தேவையில்லாத குழப்பங்கள் உங்களை பாடாப்படுத்தும். கொஞ்சம் கவனமாக நின்று நிதானமாக முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். கார் வாங்கி விற்கிற தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சுக்கிரன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். ஆண் பெண் ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு புரியாது. அதனால் முடிந்த அளவுக்கு கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறது நல்லது. க திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். காலகட்டத்தில் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அந்த தடையெல்லாம் மீறி நல்ல ஒரு வரன் அமையும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும்போது வளையும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். திரும்புறதுக்கு முன்னாடி முன்ன பின்னெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்புறது நல்லது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்தஸ்து படிப்படியாக உயரும். ஆடம்பர செலவுகள்லாம் செய்வீங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட தூர பயணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பத்துடன் எங்கேயாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும். தொலைதூர பயணமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் ரொம்ப தூரம், அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப தூரம் பயணம் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. உறவினர் வீட்டுக்கு வந்து இந்த டைமு விருந்து அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கிரகநிலை அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் நல்ல பலன்கள் பல கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் வரும். வார ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த வார இறுதியில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட பாராட்டு கூட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களால் அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனையாக இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் அந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கூட ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஆன்மீக பயணம் எங்கேயாவது செல்லக்கூடிய யோகம் அமையும். காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு வழியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைப்பட்ட பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ராகுவோட சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் கூட ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக ஊழியர்களும் உங்களுடைய நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவாங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம் இது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகாயஸ்தானத்தில் ராகுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவும் சஞ்சரிப்பதனால இதுனா வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். இனி அந்த நெருக்கடி நிலை மாறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா சூரியன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால செயலில் கொஞ்சம் பின்னடைவு வந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க, தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முயற்சி ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால உங்களுடைய நிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்குள்ளே குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பம் ஒன்று இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. செவ்வாய் சஞ்சாரம் சின்ன சின்ன சிக்கலை உண்டு பண்ணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன உங்களுக்கு ஏதாவது புதிய ஆர்டர் கிடைக்குன்னா கூட அது சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் ஒரு சில மன சஞ்சலம், பயம் இதெல்லாம் ஒரு சில இடத்துல வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சுப்பிரமணியரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலே அல்லது நண்பர்கள் வகையிலே யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.